Su Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அங்கவையும் கபிலரும் குடிலுக்குள்ள உட்கார்ந்திருக்காங்க. அந்த சமயம் பாரி ரொம்பவே மகிழ்ச்சியோட வந்து கபிலரை கூட்டிட்டு போறாரு. காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்கும் போது சோம பூண்டு கிடைத்த கதைய பத்தி பாரி கபிலர்கிட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பரம்பு மலையில கிடைத்த சோம பூண்டை எடுத்து கபிலர்கிட்ட பாரி கொடுக்கிறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். பாரி கபிலர்கிட்ட செம்மாஞ்சேரலினுடைய தலையை வெட்டி வீழ்த்திய கதையை பத்தி திரும்பவும் தொடர்றாரு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு தான் இது. முடிவுறாத மழைக்காலத்தின் நள்ளிரவுல மழவன் குடியினர் ஆடக்கூடிய கூத்துல நெருப்பு பொறி பறந்துச்சு. பின்பனி கவிழ்ந்தும் குளிர் நடுக்கம் யாருக்குமே இல்ல. எவ்வியூர் பெரும் மகிழ்வை அனுபவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கூத்தும் குளிரும் ஒன்னையொன்னு இருக்க தழுவி ஒன்றின் மயக்கத்தை இன்னொன்னுக்கு கொடுத்துச்சு. ஆனா இந்த இரண்டையும் விட பெரும் மயக்கம் ஒண்ணு ஏற்கனவே எவ்வியூர்ல நிலை கொண்டிருந்துச்சு. அதுதான் அந்த சோம பூண்டு. சோம பூண்டு கிடைச்சிருந்த நேரம் தான் அது. ஊரே குடிச்சு குடிச்சு கிறங்கி போய் கிடந்துச்சு. பல வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் இந்த சோம பூண்டு கிடைச்சிருக்கு. யாருதான் விடுவாங்க, இன்னும் பூண்டு கரையவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி குடிக்க ஆரம்பிச்சாங்க. நீர் முகந்த குளம் வற்றி விட போகுது அப்படின்னு சொல்லியும் விடாது குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில தான் மழவன்குடி கூத்து கலைஞர்கள் ஊருக்குள்ள வந்தாங்க. பாரிக்கு அப்போ கல்யாணம் ஆகல. சோம பூண்டுல சொக்கியவங்களுக்கு மழவன்குடி கூத்தும் வந்து சேர்ந்திருந்துச்சு. மழவன்குடிய கூத்துல மயக்கக்கூடிய குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்கள மயக்கிறதுக்கு இங்க யாருமே மிச்சம் இல்ல. அதனால மழவன்குடியினரை எவ்வியூர் மயக்குச்சு. வந்தவங்களுக்கு முதல்ல ஆளுக்கு ஒரு குவளைய கொடுக்கறாங்க. அவ்வளவுதான், இடைவிடாது வாங்கி குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எப்பெல்லாம் தெளிவடைகிறாங்களோ அப்பெல்லாம் இந்த சோமபானத்தை குடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. எத்தனையோ மது வகைகளை வாழ்வெல்லாம் குடிச்சிருக்கோம். ஆனா எந்த ஒரு மதுவுக்கும் இப்படி ஒரு மயக்கம் கிடையாது. உள்ளிறங்கிய நிமிஷத்துல தொடங்கக்கூடிய கிறக்கத்தை எதுலையுமே உணர முடியாது. கிறக்கத்தை அனுபவித்தபடியே முதுகெலும்ப முறுக்கி கிருன்னு மேல ஏறுறது அப்படிங்கிறத குடிக்காம உணர முடியாது, குடிச்சா உணரவே முடியாது. மனுஷனை நிறுத்தக்கூடிய மயக்கம் முதல் துளியிலேயே நிகழ்ந்துரும். முதல் மிடரு அடுத்ததையெல்லாம் மறக்க வைக்கும். அதனால முதல்ல குடிக்கிற மிடரு அடுத்ததையெல்லாம் மறக்க வைக்கும். அதனால முதல்ல இருந்து திரும்ப திரும்ப தொடங்க வேண்டியிருக்கும். சோமபூண்டினுடைய கிறக்கம் கொண்டு கிடந்த மழவன் கொடியினர் தங்களோட பறைய சூடேத்தவே இல்லை. வந்து ஒரு வாரமாகியும் அவங்களுடைய கால்கள் அடவு பிடிக்கவே இல்லை. அவங்களால இந்த மது மயக்கத்தை விட்டு பிரியவே முடியல. எவ்வியூர்ல இருக்கக்கூடிய யாராலையும் முடியாதது இவங்களால எப்படி முடியும்? எது செய்தும் ஆடுகளம் இறங்க முடியாது அப்படின்னு கூட்டத்தினுடைய தலைவன் முடிவு செஞ்சு, நாங்க இன்னொரு தடவை வந்து இங்க ஆடுறோம் அப்படின்னு சொல்லி புறப்பட தயாரானாரு. இந்த செய்தி பாரிக்கு சொல்லப்பட்டதும் விரைந்து அந்த இடத்தை நோக்கி வராரு பாரி. மயக்கம் அப்படிங்கிறது பொதுவானதுதான். அது மதுவுக்கும் இருக்கு, கலைக்கும் இருக்கு. நீ கலைஞன், சோம பூண்டு உன்னுடைய சொற்களிலும் உண்டு அப்படிங்கிறத நீ மறந்துட்டியா? எதன் பொருட்டும் கலையும் கலைஞனும் தோத்து போயிடக்கூடாது. ஆடாம இந்த நிலம் விட்டு அகலுதல் கலைக்கு இழுக்கல்லவா? பைங்குடத்தை ஆடுகளத்தின் நடுவுல வச்சு நிகழ்த்து உன்னுடைய ஆட்டத்தை. ஆட்டம் முடியிற நிமிஷத்துல உன் கூட வந்தவங்க தலைக்கு ஒரு பானையை ஏந்தி இந்த பானத்தை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. சொல்லிய நிமிஷம் ஆட்டம் தொடங்க ஆரம்பிக்குது. பைங்குடத்தை சுற்றி மழவன் குடியினர் கால்கள் சுழல தொடங்குச்சு. அந்த குடிகளுடைய பெண்களின் விழிகள் எல்லாமே அந்த தவளைய போல தாவி தாவி பைங்குடத்துக்குள்ள விழுந்தபடியே இருந்துச்சு. பாணன் உடனே பாடத் தொடங்குறான். ஒரு வார காலம் தாங்கள் குடித்த குடிய பத்தி பாடுறான். வாழ்வெல்லாம் மதுவென சொல்லி குடித்த எதுவும் மதுவே கிடையாது. புளித்த நுரை மூக்கடைக்காமல் மிதக்க வைக்கும் இந்த அரிய பானத்துக்கு என்ன பெயர்தான் சொல்வது பாரி அப்படின்னு கேட்டுத்தான் முதல் பாடலையே பாணன் பாட ஆரம்பிச்சான். பறவைகள் உடலுக்கு வெளியே தான் ரெக்கைகளை விரிக்கின்றன. ஆனால் இந்த பழசாற்றை குடித்தால் உடலுக்குள்ளேயே ரெக்கைகள் விரிகின்றன. பறக்கும் பொழுது மயங்குகிறோமா, மயங்கும் பொழுது பறக்கிறோமா சொல் பாரி. வானத்தில் பறப்பதும் நீரில் மிதப்பதும் அரிதல்ல. ஆனால் இவை இரண்டும் தன்னுள் நிகழ்த்துவதுதான் அரிதினும் அரிது. அவ்வரிய பழசாற்றுக்கு பெயர் என்ன பாரி? வற்றிய குளம் போல நாக்கு இந்த பானத்துக்காக ஏங்க வயிறோ நிறைந்த குளம் போல பெருகி கிடக்கிறது. வயிறே உடைந்தாலும் வற்றிய நாக்கின் ஏக்கம் நீங்க மறுக்கிறதே சொல் பாரி. பாரியிடமும் பைங்குடத்து மதுவிடமும் வரிக்கு வரி விளக்கம் கேட்டு பாடல தொடங்குனான் பாணன். ஆனா அதுக்கப்புறம் அவன் பாடிய பாடல் எதுவுமே அவனுக்கு நினைவுல இல்ல. அவன் அந்த பானத்தின் மயக்கத்தை வீரியத்தை எப்படியாவது அறிய முற்பட்டு முற்பட்டு தோல்வியடைந்து பாட்டை முடிக்கிறான். ஒரே ஒரு மிடறு குடித்தால் அந்த சுவைய துல்லியமா என்னால சொல்லிட முடியும். பாடும் எனக்கு மட்டும் அதுக்கான அனுமதியை கொடு பாரி அப்படின்னு சொல்லி கேக்குறான். இவன் இப்படி கேட்டதும் அந்த அரங்கமே அதிர மாதிரி பாரி சிரிக்கிறாரு.
இந்த வாரம் முழுவதும் அதிகமா அந்த பானத்தை குடிச்சது நீதான்ப்பா. முதல் துளியில கண்டறிய முடியாத சுவைய கடல் அளவு குடிச்சாலும் கண்டறிய முடியாது. உன்னுடைய நினைவை தோண்டி குடித்துப்பார், ஒருவேளை அது உனக்கு பிடிபடலாம் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. அப்ப பாணன் சொன்னா, குவளைய வாயில் கவிழ்த்தும் வரைதான் நினைவு செல்கிறது, அதுக்கப்புறம் நான் கவிழ்ந்து கிடப்பதுதான் தெரிகிறது அப்படின்னு சிரிச்சு மகிழ்ந்தது அந்த கூட்டமே. சுவையறிய முடியாம அறிந்த சுவையிடமிருந்து மனம் பிரிய முடியாம கலைஞன் படும் பாடே கலையா நிகழ்ந்துகிட்டு இருந்துச்சு. இரவெல்லாம் பாடுனான் பாணன். மதுவினுடைய கிறக்கத்தை வெஞ்சக்கூடிய ஆட்டத்தை ஆடுனாங்க ஆண்களும் பெண்களும். பைங்குடம் நடுவுல இருக்கிறதால அதோட வாசத்தை நுகர்ந்து சுழலக்கூடிய ஆட்டத்தை இரவெல்லாம் பார்த்து கழிச்சாங்க எவ்வியூர்காரர்கள். விடிய விடிய நிகழ்ந்துச்சு ஆட்டம். விடிஞ்சதும் மழவன் குடியினர் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான பானையை தேர்வு செஞ்சு தலையில வச்சுக்கிட்டாங்க. மலை முழுவதும் தூக்கிட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஞாபகத்திலேயே இல்ல. பானைக்குள்ள இருக்கிறது மட்டும்தான் அவங்களோட ஞாபகத்துல இருந்துச்சு. புறப்பட தயாராகும் போது பாரி சொல்றாரு, ஒரு மிடரு கூட இதை குடிக்காம தூக்கிட்டு போனா மட்டும்தான் உங்களோட இடம் வரைக்கும் இதை கொண்டு போக முடியும். எங்கேயாவது நின்னு குடிப்போம் அப்படின்னு தொடங்குனா அதுக்கப்புறம் அத்தனை பானைகளும் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அந்த இடத்தை விட்டே போவீங்க அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. சரின்னு சொல்லி அவங்க புறப்படுறாங்க. இதுவரைக்கும் தாங்கள் பெற்ற பரிசினிலேயே மிகச்சிறந்த பரிசு இதுதான். இத தங்களின் குடிகள் இருக்கும் இடம் வரை எப்படியாவது கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு அவங்க நடக்க ஆரம்பிச்சாங்க. மழவன்குடி கூட்டத்துல இருந்த மூணு பேர் சேர ஒற்றர்களா இருந்தாங்க. அத்தனை பானைகளும் சேரனினுடைய அரண்மனைக்கு போய் சேருது. செம்மாஞ்சேரல் தன்னுடைய அந்த புற பெண்களோடு மகிழ்ந்திருந்தப்போதான் உலகில் யாரும் அறிந்திராத பெருமயக்கத்தை உண்டாக்கும் மது வகை ஒன்று பரம்பினில் இருக்கிறதாம், அதை நம்மளுடைய ஒற்றர் கூட்டம் கொண்டு வந்து சேர்த்துள்ளது அப்படின்னு சொல்லி செய்தி சொல்றாங்க. எரிந்த வேல் போல காட்டம் உள்குத்தி நிற்கக்கூடிய ஆற்றல் யவன தேரலுக்கு தான் உண்டு. அதை முதல்ல அருந்தி மகிழ்ந்தவன் இந்த சேரன் தான். மிளகுக்கு ஈடா கொண்டு வந்து இறக்கப்பட்ட அதிசிறந்த பொருள் இந்த தேரல் தான். அதன் பிறகுதான் யவன தேரல் பற்றி பாண்டியர்களும் சோழர்களும் தெரிஞ்சுக்க தொடங்குனாங்க. இப்போ மீண்டும் வரலாறு திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதிசிறந்த மது வகையொன்னு சேரர்குடிய வந்து சேர்ந்திருக்கு. ஆனா இதை யவன தேரலை விட சிறந்ததென சொல்லிவிட முடியுமா அப்படிங்கிறத குடிச்சு பார்த்து தானே முடிவுக்கு வரணும். அந்த புற பெண்களை விலக்கி விட்டுட்டு செம்மாஞ்சேரல் அரண்மனைக்கு வந்து சேர்றாரு. பதினாறு பெரும் பானைகள் அவைக்கு நடுவுல வைக்கப்பட்டிருந்துச்சு. பானைகளை விட்டு கொஞ்சம் தள்ளி மழவன்குடி கலைஞர்கள் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த குழுவினுடைய தலைவன் தலை தாழ்த்தியபடியே நின்னுட்டு இருந்தான். என்னுடைய கூட்டத்துல ஒற்றர்கள் இருந்ததாலதான் ஆட்டம் நிகழ்த்தாம மயக்கம் கொண்டே நாங்கள் புறப்படுகிறோம் அப்படின்னு பாரிக்கிட்ட சொன்னோம். ஆனா பாரியோ கலிங்கன் தோற்க கூடாது அப்படின்னு என்னையும் ஆட வைத்து அந்த பானத்தோட பெரும் பரிசையும் கொடுத்து அனுப்பிட்டாரு. இனி இந்த பானத்தினுடைய ஒரு மிடரு கூட எங்களுக்கு கிடைக்க போவதில்லை அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தப்பவே செம்மாஞ்சேரல் முதல் மிடரை குடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவனுடைய நினைவுல வேற எதுவுமே இடம்பெறவில்லை. பானைகள் ஒவ்வொன்னா கவிழ்த்து கவிழ்த்து வைக்கப்பட்டுச்சு. அவனால நம்பவே முடியல. இதனுடைய கிறக்கமும் மயக்கமும் என்ன அப்படிங்கிறத அறியறதுக்காக பல முயற்சிகள் செஞ்சான். அரசவை பெரியோர்கள், வணிகர்கள், கடலோடிகள் அப்படின்னு பலருக்கும் குடிக்கிறதுக்கு கொடுக்கறான். ஆனா யாருக்கும் ஒரு குவளைக்கு மேல கொடுக்கவே இல்லை. அவங்களும் மறு குவளை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நாள் கணக்குல ஏங்கி நின்னுட்டு இருந்திருக்காங்க. இதனுடைய மயக்கம் எவ்வளவு பெரிய மனிதனையும் தாழ பணிய வைத்து விடுகிறது அப்படின்னு செம்மாஞ்சேரல் உணர்றான். ஆனா இது என்ன அப்படிங்கிறத மட்டும் யாராலையுமே சொல்ல முடியல. அப்பதான் வடதேசத்து முனி ஒருத்தர் அரண்மனைக்கு வந்து சேர்றாரு. செய்தி அவருக்கும் சொல்லப்படுது. காட்டு மனிதர்கள் பல்வேறு மரப்பட்டைகளை கலந்து வடித்தெடுக்கக்கூடிய மது வகை வேறுபட்ட மயக்கத்தை தான் கொண்டிருக்கும். இதுல இவ்வளவு வியப்புற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லியபடி ஒரு குவளைய வாங்கி அந்த வடதேசத்து முனி குடிக்கிறாரு. முகத்துல எந்த ஒரு மாற்றமும் தெரியாததால அவையில இருந்த பலரும் அவரை வியப்போட பாக்குறாங்க. முனிவரை இந்த பானம் ஒன்னும் செய்யல அப்படிங்கிறத அவருடைய முகக்குறிப்பு சொல்லுச்சு. செம்மாஞ்சேரனும் வியப்புற்று அவரை ஒத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அந்த வடதேசத்து முனி இன்னொரு குவளை கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஊத்தி கொடுக்கிறவன் மன்னனை பாக்குறான். மன்னனை தவிர வேற யாருக்குமே மறு குவளை கொடுக்கப்படவே இல்லை. செம்மாஞ்சேரல் முனிவருடைய முகத்தை உத்து பாக்குறான். வடதேசத்து முனி அந்த பானத்திடம் தன்னை இழந்து விடவில்லை அப்படிங்கிறது தெரியுது. உடனே இன்னொரு குவளையும் கொடுக்க சொல்லி சொல்றான். அதையும் வாங்கி குடிக்கிறாரு. அவரோட முகத்துல எந்த ஒரு வியப்போ மாறுதலோ தெரியவே இல்லை. ஆனா எந்த வார்த்தையுமே அவர் பேசவே இல்லை. இன்னொரு குவளை கொடு அப்படின்னு மறுபடியும் கையை நீட்டுறாரு. ஊத்தி கொடுக்கிறவன் அந்த குவளைய வாங்கவே அச்சப்பட்டு மன்னனை திரும்பி பாக்குறான். செம்மாஞ்சேரலுக்கோ என்ன செய்யறது அப்படின்னு புரியல. பாதி குவளைய ஊத்தி கொடு அப்படின்னு செம்மாஞ்சேரலுக்கு சொல்லணும் போல இருந்துச்சு. அப்படி சொல்றது தனக்கு அழகல்ல அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. மழவன்குடி தலைவன் தொலைவில் இருந்தபடி இந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஒரு குவளை கொடுக்கறதுக்கு இவ்வளவு தயங்கும் மனிதர்கள் வாழக்கூடிய உலகத்துலதான் பாரி அப்படிங்கிற பெரும் கொடையாளனும் வாழ்கிறான் அப்படின்னு எண்ணியபடி பாடல் ஒன்ன பாட ஆரம்பிச்சான் மனசுக்குள்ளேயே. அதுக்குள்ள செம்மாஞ்சேரல் கையசைக்கிறது தெரிஞ்சது. வேறு வழியே இல்லாம அடுத்த குவளைய ஊத்தி கொடு அப்படின்னு மன்னன் சொன்னது எல்லாருக்குமே புரிஞ்சுது. ஊத்தி கொடுக்க கூடியவன் குவளைய வாங்கி இன்னொரு குவளையும் கொடுக்கிறான். கண் சருகையப்படி இருந்த முனி இடக்கையால தாடிய தடவி கீழ் நீண்ட கடைமுடிய விரல்களால உருட்டுறாரு. அதை பார்த்த செம்மாஞ்சேரல் சொல்றாரு, ஊத்துறத நிறுத்து அப்படின்னு சொல்லி. அரங்கு அதிர்ந்து செம்மாஞ்சேரலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஊத்துறவன் அப்படியே நிறுத்தினான். ஆனா உள் செருகிய கண்களை முனிவன் திறக்கவே இல்லை. நீங்கள் இப்பானத்தால் மயங்கி விட்டீர்கள், இனி உங்களால் இதை கண்டறிய முடியாது அப்படின்னு செம்மாஞ்சேரல் சொல்றான். முனிவனினுடைய முகத்துல முழுமையான மயக்கம் வெளிப்பட்டு கொண்டிருந்துச்சு. கண் திறக்காம தாடியினுடைய கடைமுடிய இடக்கையால சுருட்டியபடியே சொன்னாரு, இந்த பானத்தின் பெயர் என்ன?
மன்னனுக்கும் அங்க இருந்த யாருக்குமே தெரியாது. மழவன்குடியையே எல்லாரும் பார்த்தாங்க. மழவன்குடி தலைவன் முன் வந்து கொஞ்சம் மெல்லிய குரல்ல சொன்னான், சோமப்பூண்டிலிருந்து உருவாகும் பானம் மன்னரே. அதை கேட்டதும் மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்துறாரு முனிவர். அவையோருக்கு காரணம் புரியவே இல்லை. செம்மாஞ்சேரல் முனிவரையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. முனிவர் வாய் திறந்து சொன்னாரு, இதுதான் சோமபானம் அப்படின்னு. இதுவரைக்கும் இந்த பேரை யாருமே கேள்விப்பட்டதில்ல. புது பேரா இருந்துச்சு. அவையில இருந்த எல்லாரும் அவர் சொல்றத கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ முனிவர் சொன்னாரு, தேவர்கள் மட்டுமே அருந்தக்கூடிய பானம் இது. இது கிடைக்காதா என்று ஆண்டாண்டு காலமாக காத்திருப்போர் பல பேர் இருக்காங்க. இதனுடைய சக்தியை நீ அறிய மாட்டாய். மகா சக்தி கொண்டது. சொர்க்கம் என்ற பேருலகுக்கு மனிதனை கொண்டு சேர்ப்பது. முனிவர் பேசிக்கொண்டே இருக்க மயக்கம் எல்லா வகையிலும் நிகழ்ந்து கொண்டிருந்துச்சு முனிவருக்கு. அரக்கர்களிடமிருந்து இதனை மீட்கும் போரினை எல்லா காலங்களிலும் நடத்துகிறார்கள். செம்மாஞ்சேரல் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அவனுடைய கண்களுக்கு இப்போ பானம் இருக்கக்கூடிய ஒரு சில பானைகள் தெரியல. தன்னுடைய அரண்மனை எல்லாம் அந்த பானையே இருக்கிறதா தெரிஞ்சது. மயக்கும் பேருலகத்தை அவனுடைய அகக்கண்ணுல பார்க்க தொடங்கிட்டான் அப்படிங்கிறத முனிவன் உணர தொடங்கினாரு. அதுக்கப்புறம் முனிவன் சொல்லக்கூடிய எல்லா சொல்லிலும் சோமபானத்தின் மயக்கம் இருந்துச்சு. சோம பூண்டை எடுத்துக்கிட்டு எவ்வியூருக்குள்ள வர வரைக்கும் வேக வேகமா கதையை சொல்லி முடிக்கிறாரு பாரி. ஆனா சோம பூண்டு கண்டறியப்பட்டு விட்ட செய்தி அதுக்குள்ள ஊர் முழுவதும் தெரிஞ்சிருந்தது. பாரியும் கபிலரும் ஊருக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி ஊரே களை கட்டி இருந்துச்சு. கபிலருக்கு பாரி சொல்லி வந்த கதைய முழுவதும் கேட்க வேண்டும் அப்படிங்கிற பேராவல் இருந்துச்சு. அதை விட அதிகமான ஆவலை கையில இருந்த சோம பூண்டு ஏற்படுத்தி இருந்துச்சு. கரைந்து பெருகக்கூடிய அதனுடைய சாறு அவரை சுண்டி இழுத்து கொண்டிருந்துச்சு. கபிலருடைய கையில தான் அது இருக்கும் அப்படிங்கிறத எவ்வியூர்ல இருந்த எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஊருக்குள்ள நுழைஞ்சதும் கபிலரை தோல்ல தூக்கி ஆடிச்சு ஒரு கூட்டம். ஆட்டத்துக்கு இனிமேதான் வேலை அப்படின்னு சொல்லி ஓடிச்சு ஒரு கூட்டம். எங்கிருந்து சாறு சாரையா மக்கள் திரள தொடங்குனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த எவ்வியூரை களை கட்ட ஆரம்பிச்சது. பெரும் தாளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெருவட்ட பானையை எடுத்து வந்தாங்க. அதுல குடம் குடமா நீர் ஊத்துறாங்க. பானை சீக்கிரமா நிரம்புவதா இல்ல. அவ்வளவு நேரம் கூட யாருமே பொறுத்திருக்க தயாரா இல்ல. கூச்சலும் குதியாட்டமுமா சூழல் வேகம் கொண்டுச்சு. அதை விட வேகமா குடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. நீர் நிரப்பி முடிச்சதுக்கு அப்புறமா கபிலரை பார்த்து பெரும் மகிழ்வோடு பாரி சொன்னாரு, சோம பூண்டு அதுக்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத துண்டு துண்டாகத்தான் நினைவிருக்கு. சோம பூண்டை உள்ள போட்டதுக்கு அப்புறமா எழுந்த மனம் முதல் கறக்கத்தை உண்டாக்குச்சு. இழுத்து மூச்சு விட்டு மயங்கிய பொழுது ஒருவர் மாற்றி ஒருவர் இடித்து கொண்டிருந்தது நினைவில் இருந்தது. அதுக்கப்புறமா மேல் மாடத்துல கையில குவளையோட பாரியும் கபிலரும் உட்கார்ந்திருக்காங்க. கபிலர் மிச்ச கதைய கேட்கணும் அப்படின்னு சொல்லி செம்மாஞ்சேரலினுடைய கதைய தொடர சொல்லி கேட்கிறாரு. அப்ப பாரி சொன்னாரு, சோமபானம் எங்களுக்கு வேணும், என்ன விலை கொடுத்தும் நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆட்களை அனுப்புனா செம்மாஞ்சேரல். அது இயற்கை எங்களுக்கு வழங்கக்கூடிய காதல் பரிசு.
அத நாங்க கண்டறிய முடியாது, அதுவாகத்தான் எங்களை கண்டறியும். பல ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. இப்படி செம்மாஞ்சேரலினுடைய கதைய சோமபானத்தை குடிச்சுக்கிட்டே கபிலர் கேட்கிறாரு. கதையினுடைய பாதியிலேயே கபிலருடைய நினைவு அறுந்து போய்விடுகிறது. கபிலர் நினைவு மீண்ட பொழுது அவருடைய குடில்ல படுத்திருந்தாரு. பொழுது நண்பகலை கடந்திருந்துச்சு. வெளிச்சத்தை பார்த்ததும் விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டபடியே எந்திரிச்சு உட்கார்றாரு கபிலர். உடனிருந்த உதிரன் சொன்னா, நண்பகலே கடந்துருச்சு புலவரே அப்படின்னு சொல்லி. நான் எப்ப குடிலுக்கு வந்தேன்? நீங்க வரல, நான் தான் கொண்டு வந்து சேர்த்தேன். அதுக்கப்புறம் விளக்கம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கபிலர் நினைக்கல. உணவு ஏற்பாடாக போகுது, நீங்க தயாராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதிரன் போயிடுறான். கபிலரும் வேக வேகமா தயாராகிறாரு. இன்னைக்காவது முழு கதையையும் கேட்டணும் அப்படின்னு சொல்லி பேரார்வத்தோட கபிலர் இருக்காரு. புறப்பட்டு இருக்கும் போதே அவருக்கே புலப்பட்டது, பெருக்கெடுக்கும் ஆர்வத்துக்கு கதையை மீறிய காரணம் ஊற்றப்படும் குவளையில உண்டு அப்படிங்கிறது. சாயங்காலம் வழக்கம் போல மேல் மாடத்துக்கு வந்து சேர்றாரு கபிலர். அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தாரு பாரி. பாரியோட தேக்கனும் முடியனும் இருந்தாங்க. கபிலர் கூட வந்த உதிரனை அனுப்பி காலம்பனை கூட்டிட்டு வர சொல்லி பாரி உத்தரவிடுறாரு. கபிலர் வந்து உட்கார்ந்ததும் ஆர்வத்தோட கதையை கேட்கிறாரு. செம்மாஞ்சேரல் சோமபானம் கேட்டு ஆள் அனுப்பியதுக்கு நீ மறுமொழி சொல்லி அனுப்புனதா சொன்னியே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு பாரி அப்படின்னு சொல்லி கபிலர் கேட்கிறாரு. பாரி கபிலரை பார்த்து மெல்லியதா ஒரு புன்முறுவல் உதிர்க்கிறாரு. கபிலருக்கு காரணம் புரியவே இல்லை. ஏன் விளக்கம் சொல்லாம சிரிக்கிற பாரி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. முழு கதைய நேத்தே சொல்லி முடிச்சேன், நீங்க திரும்பவும் முதல்ல இருந்து கேக்குறீங்களே அதான் சிரிச்சேன். கபிலருக்கு கொஞ்சம் வெக்கமாதான் இருந்துச்சு. முழு கதையும் சொன்னியா? நான் தான் நினைவு தவறிவிட்டேன் போல. சரி, இந்த ஒரு தடவை திரும்பவும் கதை சொல்லு பாரி அப்படின்னு சொல்லி கபிலர் கேக்குறாரு. பாரி திரும்பவும் கதைய ஆரம்பிக்கிறாரு. பரம்பினுடைய மறுமொழிய கேட்டதும் செம்மாஞ்சேரலுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. சோமபானத்தை தங்களுக்கு தர மறுக்கிறான் பாரி அப்படின்னு முடிவுக்கு போனான். எதையாவது செஞ்சு அதை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சவனுக்கு வடதேசத்து முனி பற்பல எடுத்துக்காட்டுக்களை கூறி வெறியூட்டினான். சேரனினுடைய படை பரம்பினுடைய மேற்கு முகடுகளை நோக்கி அணிவகுக்க தொடங்குச்சு. கூட்டத்தின் குரல் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருப்பது போல இருக்கிறது. ஆனாலும் மயங்கி கிடப்பவனுக்கு இவையெல்லாம் நினைவில் தங்காது. நினைவில் இவை இருக்கின்றன என்றால் நான் மயக்கம் கொள்ளவில்லை என்றுதானே பொருள். குவளையில் மது அருந்தியபடி பேசிக் கொண்டிருப்பது வாழ்வெல்லாம் உள்ள பழக்கம்தானே. இப்பொழுது மட்டும் ஏன் அந்த பழக்கத்தை முழுமை கொள்ள முடியவில்லை? நம்மால் மட்டும்தானா அல்லது யாராலும் முடியவில்லையா? கேள்விகள் எழுந்தபடியே இருக்க புரண்டு புரண்டு படுக்கிறாரு கபிலர். இப்படி பாரி கதை சொல்லிட்டு இருக்கும் போதே மீண்டும் கபிலருடைய நினைவு அறுந்து போகுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கபிலர் உறங்கிக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆழ் மனசுல இந்த மாதிரியான சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. கபிலர் உடனே தூக்கத்திலிருந்து எந்திரிக்கிறாரு. கண் விழிக்க நினைத்தாலும் சிந்தனை விடுவதாவே இல்ல. வெளியில தெரியக்கூடிய வெளிச்சத்தை உள்வாங்க முடியாம கண்கள் கூசுது. நாம் எப்போ இங்க வந்து சேர்ந்தோம் அப்படின்னு உதிரன் கிட்ட கேக்குறாரு. பதில் சொல்ல தயங்கியபடி உதிரன் நின்னுகிட்டே இருந்தான். ஏன் பதில் சொல்ல தயங்குற அப்படின்னு அவர் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அவருக்கு பதில் என்ன அப்படின்னு அவருக்கே புரிஞ்சுது. கபிலர் மேல் மாடத்து கல்லிருக்கையில தான் படுத்திருந்தாரு. வீட்டுக்கே போகல. மீண்டும் பகற்பொழுது கழிஞ்சது. குளிச்சு தயாராகி மாலை பொழுதுல மேல் மாடத்துக்கு வந்து சேர்றாரு கபிலர். ஆனா இன்னைக்கு கபிலர் வர்றதுக்கு முன்னாடியே ஆட்டம் தொடங்கி இருந்துச்சு. காலம்பன் தான் தொடங்கி வச்சாரு அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. முடிக்க முடியாத ஆட்டத்தை யார் தொடங்குனா என்ன அப்படின்னு கபிலர் சொல்றாரு. ஆட்டம் அப்படின்னா அது முடியத்தான் வேணுமா அப்படின்னு காலம்பன் கேக்குறான். கேள்வி சரிதான், ஆனா நான் ஆட்டத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் இதுக்கான விடைய சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்றாரு. வீரன் ஒருத்தன் நீட்டிய குவளைய வாங்கிய கபிலர் குடிக்காம கையில் பிடித்தபடியே பாரியிடம் கேக்குறாரு. இந்த ஆட்டத்தை பத்தியே அப்புறமா பேசலாம், செம்மாஞ்சேரல் என்னதான் செஞ்சான்? பாரி வழக்கம் போல சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிற பாரி? நேத்தும் முழு கதையும் நீ சொன்னியா? சிரிச்சபடியே பாரி ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கதை கேட்ட எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல, கதை சொன்ன உனக்கு மட்டும் எப்படி நினைவிருக்கிறது பாரி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. முன்ன சிரிச்சதை விட ரொம்ப சத்தத்தோட இப்ப சிரிச்சாரு பாரி. கபிலருக்கு இதுக்கான காரணமும் புரியவே இல்ல. கதை சொல்லி முடிக்கிற வரைக்கும் குடிக்க கூடாது அப்படின்னு என்னுடைய குவளையும் வாங்கி குடிக்கிறது நீங்க தானே, அப்புறம் எனக்கு எப்படி மறக்கும் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. சிரிப்புல உருண்டுச்சு அந்த மேல் மாடமே. காலம்பன் காடதிர சிரிச்சாரு. பாரியால சிரிப்பை அடக்கவே முடியல. கண்ணுல நீர் வழிஞ்சுகிட்டே இருந்துச்சு. விடாம சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க எல்லாரும். பாரியினுடைய கண்ணுல நீர் திரண்டு இருந்துச்சு. இப்படி மகிழக்கூடிய காலம்பனை பாக்குறதுக்கு இத்தனை நாள் ஆகிருச்சே அப்படின்னு நினைச்சு திரண்ட நீர் தான் அது. இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சோமபானத்தை குடிச்ச கபிலர் திரும்பவும் தன்னுடைய நினைவு மறந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா குவளைகள் சில நொறுங்கி இருந்துச்சு. ஆனா தன்னுடைய கால் பட்டு பானை ஒண்ணு சரிஞ்சு விழுந்ததும் கண் விழிச்சு பாக்குறாரு கபிலர். பக்கத்துல படுத்திருந்த உதிரன் கண் விழிச்சு பாக்குறான். பானை என் கால் பக்கத்துல எப்படி வந்துச்சு உதிரா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப உதிரன் சொன்னா வீட்டுல இருக்கவங்க அந்த இடத்துல வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பதில் கேட்டு திடுக்கிட்டு போய் நிக்கிறாரு கபிலர். நாம இருக்கிறது சரி வேண்டாம் அப்படின்னு முடிவு செஞ்சு விளக்கம் எதுவும் கேட்காம அந்த வீட்டை விட்டு எழுந்து வெளியே வராரு. தேக்கன் தான் நேத்து கதைய சொன்னாரு. அந்த போரினுடைய முடிவு மட்டும் நினைவுல இருந்துச்சு. ஒளி சரிய போகும் அந்த கடைசி பொழுதுல பாரியினுடைய வாழ்வீச்சை எதிர்கொள்ள முடியாததாக இருந்தது. இருதரப்பு வீரர்களும் நிகழ்வதை உற்று பார்த்து கொண்டிருக்க கன நேரத்தில் செம்மாஞ்சேரலின் தலையை இடுப்புற காட்டை நோக்கி சீவி சரித்தான் வேள்பாரி. போர் தொடங்கி நீண்ட தாக்குதலுக்கு பின் தானே இது நடந்திருக்கும். ஆனா அதுவெல்லாம் சொல்லாம இதை மட்டும் ஏன் சொன்னாரு தேக்கன் அப்படின்னு கபிலருக்கு தோணுது. தோணின மறு நிமிஷமே அவர் முழுசா சொல்லி இருப்பாரு, நமக்கு தான் நினைவுல தங்கல அப்படின்னு நினைச்சபடியே நடக்கிறாரு கபிலர். ஆனா செம்மாஞ்சேரலினுடைய தலைய பாரி சீவி எறிந்தது மட்டும் எப்படி நினைவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கபிலர் ஒரே குழப்பமாயிடுறாரு. சோமபானத்தின் மீள முடியாத மயக்கத்தில் மூழ்கினாலும் அதனை கிழித்து நினைவின் ஆழத்துக்குள் இறங்கும் வல்லமை பாரியின் வாளுக்கு உண்டு என்று தோன்றிய பொழுது மெய் சிலிர்த்தது கபிலருக்கு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்புமலையிலிருந்து நான் Manonmani Murugesan.